அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையின் முதல் பகுதி. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுள் தாம் விடுவிப்பார், அவருக்கு நன்றி என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த உலகத்தின் பெருமைக்கும், இந்த உலகத்தின் செல்வத்திற்கும், இந்த உலகத்தின் சிற்றின்பங்களுக்கும், இந்த உலகத்தின் இச்சையான காரியங்களுக்கும் அடிமையாகி இந்த உலகில் பாவ வாழ்க்கை வாழும்படி செய்து நம்மை நித்திய அழிவிற்கு இட்டுச் செல்லுகிற இந்த உடல் உறுப்புகளிலிருந்து கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு விடுதலை கொடுப்பார், அவருக்கு நன்றி என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நாம் அனைவரும் சாத்தானின் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் நம்மை சாத்தானின் அடிமை தலையிலிருந்து விடுவிக்க ஒரு பரிசுத்த இரத்தத்தை பரலோக பிதா விலையாக கொடுக்க வேண்டியிருந்தது. எனவேதான் தன் ஒரே மகன் இயேசுவின் அந்த பரிசுத்த இரத்தத்தை விலையாக கொடுத்து பரலோக பிதா சாத்தானின் அடிமை தலையிலிருந்து நம்மை விடுவித்து அவருடைய பிள்ளைகளாக வாழும் உரிமை பேற்றை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவேதான் புனித பேதுரு தான் எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இறை வார்த்தைகளில் பரலோக பிதா ஆண்டவர் இயேசுவின் அந்த பரிசுத்த விலை மதிப்பில்லாத இரத்தத்தை விலையாக கொடுத்து நம்மை மீட்டு எடுத்தார் என்று சொல்லுவார். இரண்டாவதாக, பரலோக பிதா தன் இரக்கத்தின் நிமித்தம் நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நாம் இழந்த தெய்வீக அருளை பரலோக பிதா இயேசு கிறிஸ்து வழியாக மீண்டும் நமக்கு கொடுத்து அவரோடு உறவு கொண்டு வாழும்படி செய்திருக்கிறார். மூன்றாவதாக, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழும் உரிமையை நாம் இழந்திருந்தோம். ஆனால் பரலோக பிதா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் இழந்த அந்த உரிமையை மீண்டும் நமக்கு கொடுத்து பரலோக ராஜ்யத்தில் பங்கு கொள்ளும் வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையில் இத்துணை நன்மைகளை செய்த பரலோக பிதாவுக்கு வாழ்நாள் முழுவதும் நாம் நன்றி சொல்லி வாழ வேண்டும். நாம் வாழ்நாள் முழுவதும் நாம் நன்றி உள்ள மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, பரலோக பிதா தன் பேர் இரக்கத்தின் நிமித்தம் அடிமை தலையிலிருந்து நம்மை விடுவித்து அவருடைய பிள்ளைகளாகும் உரிமை பேற்றை நமக்கு கொடுத்திருக்கிறார். பரலோக பிதா நாம் இழந்த தெய்வீக அருளை நமக்கு மீண்டும் கொடுத்திருக்கிறார். நாம் இழந்த அந்த விண்ணக ராஜ்யத்தின் உரிமையை நமக்கு மீண்டும் கொடுத்திருக்கிறார். இத்துணை நன்மைகளை செய்த பரலோக பிதாவுக்கு வாய் வார்த்தைகள் வழியாக நன்றி சொன்னால் மட்டும் பத்தாது, மாறாக ஒவ்வொரு நாளும் நாம் வாழும் நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையின் வழியாக அந்த பரலோக பிதாவுக்கு நாம் நன்றி செலுத்தி வாழ வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவான சிந்தனைகளை நமக்கு கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நம்முடைய வாழ்வில் நன்மைகளை செய்த அந்த பரலோக பிதாவுக்கு வாயின் வார்த்தையால் நன்றி சொல்வதோடு மட்டும் நில்லாமல் ஒவ்வொரு நாளும் அவருக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து வாழ்நாள் முழுவதும் அவருக்கு நாம் நன்றி சொல்லி வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் இந்த உலகில் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக வரப்போகிற நாட்களில் எங்கள் நன்றி உள்ளத்தை உமக்கு காட்டும் வகையில் ஒவ்வொரு நாளும் இந்த உலகில் உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் உமக்கு உகந்த நறுமணம் வீசும் பலி பொருளாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இந்த இறை செய்தியை கேட்கிற மக்கள் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.